Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படி நாகர்கோயில் மாநகராட்சி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் வடீஸ்வரம் தங்கவேல் திருமண மண்டபத்தில் திமுக குமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் ரெ.மகேஷ் அவர்கள் மாநகராட்சி ஆணையர் நிசாந்த் கிருஷ்ணா அவர்களுடன் கலந்து கொண்டு மேற்பார்வையிட்டு பொதுமக்களிடம் நிறை குறைகளை கேட்டறிந்தார். உடன் அரசு துறை அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நீங்க பெயர் திருத்தத்துக்கு, நீங்க சொத்து சொத்து பேர் மாத்துறதுக்கு இல்லையா? நீங்க முதியோர் பென்ஷன், முதியோர் ஓய்வூதியம். ஐயா நீங்க முதியோர் பென்ஷன். அம்மா வேற நீங்க அந்த உரிமை தொகைக்கு தனியா இருக்குதா? இது உரிமை தொகை இல்லாத உண்மையிலே இந்த உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சிக்கு இங்க வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறீங்களா? கண்டிப்பாக இன்றிலிருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களுடைய கோரிக்கைகளை அதிகாரிகள் நிறைவேற்றி பதிமூணு துறை நீங்க இப்ப வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, எல்லாரும் ஒன்னு சொல்லல, நான் கேட்கும் போது ஃப்ரெண்டு ரோல இருக்கக்கூடியவங்க கூட என்ன கேட்கறாங்க, என்ன யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யாரு? மேயர். இது கமிஷனர், ஆணையாளர், எங்களுடைய மாநகராட்சியுடைய ஆணையாளர். இது சிட்டி ஹெல்த் ஆபீசர், எங்களுடைய சிட்டியினுடைய சுகாதார அலுவலர். எல்லாரும் வந்திருக்காங்க. இவங்க எஸ்ஓ எல்லாருமே வந்திருக்காங்க. உண்மையிலே எனக்கு இது பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. தொடர்ந்து பத்துக்கு மேற்பட்ட முகாம்களை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை நடத்தி முடித்து விட்டோம். பத்திலையும் ஆயிரக்கணக்கான மக்கள், கடுமையான கூட்டம். உங்களுடைய கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார்கள். இந்த அதிகாரிகள் வாயிலாக மாநகராட்சிக்கு எங்களுடைய ஆணையாளர் வந்திருக்கிறாங்க, மேயர் என்ற முறையில் நான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக எல்லா கோரிக்கைகளும் முடி உங்களுக்கு முடித்து வைக்கப்படும். அது மட்டுமில்ல, நலம் காக்கும் ஸ்டாலின் கூடியது, அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இதயம் காப்போம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு திட்டம், இதயத்தை காக்கின்ற ஒரு திட்டம். ஹார்ட் பேஷண்ட் வரக்கூடியவங்களுக்கு இதயம் காப்போம் திட்டம். சுகர்னால கால் கை எல்லாம் எடுக்க வேண்டிய நிலை, பாதம் காப்போம் அப்படி ஒண்ணு இருக்கு. பாதம் காப்போம், நம்முடைய பாதத்தை காப்போங்க கூடியது, அதுக்கு திட்டம் இருக்கிறது. வருமுன் காப்போம் திட்டம், நோய் வருவதற்கு முன்பாக நாம அந்த திட்டத்தின் பயனாக எல்லாம் நாங்க முகாம் போட்டு உங்களுக்கு இலவசமாக மருத்துவ சிகிச்சைகளை வழங்கி கொண்டு எல்லா இல்லந்தோறும் மருத்துவம், வீடு தேடி மருத்துவம், வீட்டுக்கே வந்து பிரஷர் சுகருக்கெல்லாம் என்னது மாத்திரை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்களை தேடி மருத்துவம், அதுக்கு பேரு மக்களை தேடி. அதை விட இன்னுயிர் காப்போம் திட்டம் நாற்பத்தெட்டு நேரம். ஒரு காலத்துல எல்லாம் நீங்க எங்கேயாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆனா அதை தூக்கிட்டு போயிருக்க ஆளு கிடையாது. இப்போ அப்படியே தூக்கிட்டு போனாலும் அதை எங்கதான் எடுத்துக்கிடுவான்? மருத்துவமனை, அரசு மருத்துவமனையில தான் எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரம் அந்த சிகிச்சைக்காக இரண்டு லட்சம் ரூபாய் வரை ஏதாவது ஒரு விபத்தில் ஏற்பட்டால் தனியார் மருத்துவமனை அவங்களுக்கு என்ன செய்யணும்? ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கணும், கொடுப்பாங்க. அவங்க அந்த சிகிச்சைக்கு ஏற்றவாறு அதனுடைய தன்மைக்கு ஏற்றவாறு சிகிச்சை செய்யணும். இப்படி இவ்வளவு திட்டங்கள் இருந்த பிறகும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க, நலம் காக்கும் ஸ்டாலின். உடல் முழுக்க பரிசோதனை செய்து உடல் முழுக்க எல்லா நோய்களுக்கும் பிளட் எடுத்து எத்தனை என்ன உண்டோ உடல் முழுக்க பரிசோதனை செய்து அன்னைக்கிய இசிஜி, எக்கோ, ஸ்கேன் எல்லாம் எடுத்து அன்னைக்கியே ரிப்போர்ட் கொடுத்து அன்னைக்கியே அன்றைய தினமே என்ன செய்யணும், ட்ரீட்மெண்ட் கொடுத்து பதினேழு தனியாக தனி ஸ்பெஷல் டாக்டர்ஸை வச்சு அப்பவே கொடுத்து அதுக்கு பிறகு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்னா மெடிக்கல் காலேஜுக்கு அனுப்பக்கூடிய திட்டம் தான் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். அதிலேயும் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டாங்க. ஆறாவது வார்டும் இருபத்தி ஏழாவது வார்டையும் சேர்ந்தவங்க வந்திருக்கீங்க. எவ்வளவு நேரமானாலும் உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களுக்கு இந்த அரசு நல்ல முறையில் அத்தனை ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறது. இந்த அரசுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.